எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்வியோ அல்லது சந்தேகமோ இருந்துச்சுன்னா கீழே நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்வி இருந்தாலும் கூட உங்களோட பிறந்த தேதி, பிறந்த மாதம், பிறந்த வருடம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்களோட பெயரை குறிப்பிட்டு உங்களோட கேள்விகளை நீங்கள் குறிப்பிடும் போது கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸ்க்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. இந்த நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மீன ராசியில பிறந்தவங்களுக்கு 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாத ராசி பலன்களை பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோங்க. இந்த டிசம்பர் மாதம் என்னென்ன மாற்றங்கள் தரப்போ, என்னென்ன புது விஷயம் நடக்க காத்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம் வாங்க. அதோடு மட்டும் இல்லாம இந்த மாதம் குறிப்பா ரெண்டு நபர் நல்ல ஒரு ஆதாயம் காத்துட்டு இருக்கு. அது யார் யாருன்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம் வாங்க. மீன ராசி அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா குரு பகவான். மீன ராசி காலபுருஷனுக்கு 12வது ராசியா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் மீன ராசியில பூரட்டாதி 4ஆம் பாதமும், உத்திரட்டாதி முதல் 4 அட்சர பாதங்களையும், ரேவதி முதல் 4 அட்சர பாதங்களையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த மீனராசி. மீன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும்? அதாவது கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா ராசிக்கு 2ஆம் இடம் சொல்லப்படக்கூடிய செவ்வாய் ராசிக்கு 5ஆம் இடத்துல நீச்சமா இருந்தாருங்க. அதே மாதிரி ராசிக்கு 6 கூடியவன் 8ஆம் இடத்துல மறைந்து நீச்சம் பெற்றதுனால சூரியன் வந்து அமர்ந்திருந்தார். நிறைய சாதகமற்ற விஷயங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கும். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் சார்ந்த விஷயங்கள் நிறைய பேருக்கு இருந்திருக்கும். அதே மாதிரி வருமானம் சம்பந்தப்பட்ட வழியிலையும் பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். ஃபினான்ஷியலாகவும் கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸை வந்து கொடுத்துருக்கும். எவ்வளோதான் வருமானம் வந்தாலும், எவ்வளோதான் காசு வந்தாலும் இன்னொரு பக்கம் செலவு அப்படின்றது கண்டிப்பாக இருந்துகிட்டே இருந்திருக்குங்க. அதாவது நிறைய சம்பாதிக்கிற மாதிரியும் தெரியும், ஆனால் பார்த்தீங்கன்னா செலவு அப்படின்றது அதிகமாக ஆயிட்டே போகும். சரிங்களா? இல்லை இது வாழ்க்கை இப்படியே போற மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு ஏக்கத்தையும் நிறைய பேருக்கு கொடுத்துருக்கும். அதே மாதிரி நிறைய விஷயங்களை தக்க வச்சுக்க முடியாமல் போயிருக்கும் கடந்த காலங்களை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி சில முக்கியமான விஷயங்கள் கை கெட்டினது வாய் கெட்டாத மாதிரி போயிருக்கும். ஏன்னா 5ஆம் இடத்துல செவ்வாய் நீச்சம், அதிர்ஷ்டம் அப்படின்ற விஷயங்கள் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தடையாகி போயிருக்கும், தாமதம் ஆகி போயிருக்கும். அது மட்டும் இல்லாம 6ஆம் அதிபதி 8ல மறைஞ்சு போயிருந்தனாலையும் சுக்கிரனுடைய நிலையும் சாதகமா இல்லாம இருந்தனாலையும் கடந்த காலங்களை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகளும் சில பேருக்கு ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் வந்து பாத்தீங்கன்னா 12ஆம் இடத்துல சனி அமர்ந்து 6ஆம் இடத்தை பாக்குறதும், 12ஆம் இடத்துலயே சனி இருக்கிறதுனால இந்த 7.5 சனியில இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் சிறப்பு கிடையாது தான். நிறைய பண விரயங்கள், நிறைய செலவுகள், மருத்துவம் சம்பந்தப்பட்ட செலவுகள் வயசிற்கு ஏற்ற மாதிரி கொடுத்துருக்கும். அதே மாதிரி கொடுத்த வாக்கையும் காப்பாற்ற முடியாம போயிருக்கும். அந்த மாதிரி சோம்பல் தன்மை கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுத்துருக்கும். என்னதான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் சரி, என்னதான் ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் சரி, அதுக்கான ரெகக்னேஷன் பெருசா கிடைச்சிருக்காது. சரிங்களா? ஸோ இப்படியாக வாழ்க்கை வந்து ஒரு மாறி போயிட்டு இருந்த இந்த மீனராசிக்காரங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் இப்படி இருக்கும். முதல் விஷயம், செவ்வாய் வந்து வக்ரம் ஆகிறார். சரிங்களா? 5ஆம் இடத்துல நீச்சம் பெற்றாலும் கூட அவர் வக்ரம் பெறது சிறப்பு தான். கண்டிப்பா குடும்ப வாழ்க்கையை நல்லபடியா அமைச்சு கொடுக்கும், நல்ல ஒரு வாழ்க்கை துணையை கொடுக்கும். ஸோ திருமண வயதில் இருக்கக்கூடிய மீனராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு லைஃப் பார்ட்னர் அமைச்சு கொடுக்கும். திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும்.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நட்பு வட்டாரங்கள், நண்பர்களால் சில நல்ல விஷயங்கள் கண்டிப்பா காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? நல்ல ஒரு முன்னேற்றம் வாழ்க்கையில கண்டிப்பா உண்டுங்க. புதிய புதிய நபர்களால சில முக்கியமான விஷயங்கள், சில முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு தருணம் இந்த தருணம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம செவ்வாய் வந்து 5ஆம் இடத்துல வலுக்கிறது வந்து பாத்தீங்கன்னா வருமானத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும், செலவுகளை குறைக்கும். சரிங்களா? ஓரளவுக்கு செலவுகள் கட்டுக்குள்ள இருக்கும். கொஞ்சமாச்சும் பணத்தை வந்து சேமித்து வைக்க முடியும் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி கொடுத்த வாக்கை காப்பாத்துவீங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாம நல்ல ஒரு பேச்சு சாதுரியம் உங்ககிட்ட வெளிப்படும். பேச்சின் மூலமாக எதையுமே சமாளிக்கின்ற ஒரு நேரம் இந்த நேரம் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லாம ராசிக்கு 5ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கும் போது பாத்தீங்கன்னா எதையுமே போல்டா தைரியமா அணுகுவீங்க. மனசுல ஒரு மாதிரி தன்னம்பிக்கை, ஒரு தைரியம் கண்டிப்பா பிறக்குங்க. ஒரு மாதிரி என்ன சொல்றதுங்க, தைரியமா இருப்பீங்க. எந்த ஒரு சூழ்நிலையும் சமாளிக்கின்ற ஒரு கெப்பாசிட்டி உங்ககிட்ட கண்டிப்பா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? ஸோ அந்த அளவுக்கு செவ்வாய் வந்து நல்ல ஒரு ஆத்ம பலத்தை கொடுப்பார். மேலும் வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு பாக்கிய ஸ்தானத்துல சூரியனும் புதனும் சேர்ந்து குரு பார்வையில இருக்கிறது சிறப்பு. அரசு சார்ந்த வழியில நல்ல விஷயங்கள் கண்டிப்பா நடக்கும். இதனால் வரைக்கும் தந்தைக்கும் உங்களுக்கும் இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், தந்தை வழி உறவுகள்கிட்ட இருந்து வந்த பிரச்சனைகள் கண்டிப்பா சரியாகும். சரிங்களா? இல்லற வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? குடும்ப வாழ்க்கை நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கண்டிப்பா காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். தந்தையால் நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா உண்டு. அதே மாதிரி அரசு வேலைக்காக முயற்சி பண்ணக்கூடிய மீன ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு வேலை, நல்ல ஒரு உத்தியோகம், அரசின் மூலமாக நல்ல ஒரு ஆதாயங்களை உண்டு பண்ணி கொடுக்கும். அரசு வழியில சில முன்னேற்றங்கள், அரசாங்கத்தின் மூலமாக சில ஏற்றங்கள் வாழ்க்கையில் நடக்கிறது, அரசு வழியில சில நல்ல விஷயங்கள் வாழ்க்கையில் நடக்கிறது. ஸோ இதெல்லாம் கண்டிப்பா உண்டுங்க. சரிங்களா? அப்போ கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு நீங்க ப்ரிப்பேர் பண்றீங்கன்னா இந்த டைம் கண்டிப்பா உங்களுக்கு ஃபேவரான ஒரு டைம் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? என்ன ஒண்ணு, ஏழரை சனி நடக்கிறதுனால கொஞ்சம் டிலே ஆகி கிடைக்கும், ஆனால் கண்டிப்பா கிடைக்கும். சரிங்களா? அதற்கடுத்து ராசிக்கு 12ஆம் இடத்துல சனி. சரிங்களா? ஏழரை சனி அப்படின்ற போது ஏழரை சனியை 3 பகுதியா பிரிக்கலாங்க. ஃபர்ஸ்ட் 2.5 வருஷம், அடுத்த 2.5 வருஷம், கடைசி 2.5 வருஷம். இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த மத்தியம பகுதின்னு சொல்லப்படக்கூடிய அந்த 2.5 வருஷம் மட்டும் தான் கொஞ்சம் கஷ்டங்களை கொடுக்கும். ஜென்ம சனி அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? ஸோ அந்த காலகட்டம் மட்டுமே கொஞ்சம் வாழ்க்கையில கடுமையான கஷ்டங்களை கொடுக்கும். ஆனாலும் பாத்தீங்கன்னா மீன ராசிக்காரங்களுக்கு இந்த 2025 அப்புறம் 26 முதல் பகுதி மே மாதம் வரைக்கும் கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும் இந்த ஏழரை சனியில. சரிங்களா? ஆனா அதன் பிறகு வாழ்க்கை நல்லா இருக்கும். காரணம் குருனுடைய பார்வை ராசியின் மேல விழும். சரிங்களா? நம்ம சேனல்ல ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா அந்த சனி பயிற்சிக்கான வீடியோ வந்து அப்லோட் பண்ணியாச்சுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்கை கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் நீங்க பார்க்கலாம், கண்டிப்பா அதை பாருங்க. ஓரளவுக்கு பயனுள்ளதா கண்டிப்பா இருக்கும். ஏன்னா அடுத்த ஒரு 2.5 வருஷம் 2025 மே மாசம் எப்படி மே மாசம் குரு பயிற்சி நடக்க போகுது, ராகு கேது பயிற்சி நடக்க போகுதுங்க. அதே மாதிரி மார்ச் மாசம் சனி பயிற்சி நடக்க போகுது. சரிங்களா? ஆல்மோஸ்ட் ஒரு 2-3 மாசத்துக்குள்ள எல்லா கிரகங்களும் பயிற்சி ஆக போகுதுங்க. அதை பத்தின எல்லா தெளிவான ஒரு இன்ஃபர்மேஷன் அந்த வீடியோல இருக்கு. அடுத்த ஒரு 2.5 வருஷம் உங்களோட வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு தன்மையில இருக்க போது, எதெல்லாம் சாதகமா இருக்கு, எதெல்லாம் சாதகமா இல்லைன்னு சொல்லிட்டு தெளிவா வீடியோல கொடுத்துருக்கேங்க. தாராளமா நீங்க பார்த்து பயன்பெறலாம். சரிங்களா? ஸோ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கனால கொஞ்சம் ஹெல்த்ல கொஞ்சம் நீங்க கவனம் எடுத்துக்கணுங்க. சரிங்களா? ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் கொஞ்சம் இருக்கு. அப்போ கொஞ்சம் வயதானவங்க முன்னாடியே ஒரு ஹெல்த் செக்அப் பண்ணி பார்த்துக்கிறது சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி சரியான ஒரு டேப்லெட் வந்து சரியான நேரத்தில் எடுக்கிறது, ஆரோக்கியமான உணவுகள் சாப்பிட்றது, ஹெல்த்தியான ஃபுட்ஸை சாப்பிட்டு உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்க முயற்சி பண்ணுங்க.
அதற்கடுத்து ராசிக்கு மூன்றாம் அதிபதினு சொல்லப்படக்கூடிய சுக்கிரன் லாபத்துல வந்து உட்காருது. நல்ல ஒரு வருமானத்தை உண்டு பண்ணி கொடுக்கும், நல்ல ஒரு லாபத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். செலவுகளை விட இந்த காலகட்டம் ஓரளவுக்கு வருமானத்தை கண்டிப்பா உருவாக்கி கொடுக்குங்க. சுய தொழில் செய்யறவங்களுக்கு அந்த செய்கின்ற தொழில நல்ல ஒரு லாபம், நல்ல ஒரு ஏற்றம் கண்டிப்பா உண்டுங்க. ஏன்னா இந்த மாசத்துடைய இரண்டாவது பகுதியில வந்து பாத்தீங்கன்னா சூரியன் 10ஆம் இடத்துக்கு வரார். சரிங்களா? 10ஆம் இடத்துக்கு சூரியன் வரும்போது பட்டம், பதவி, பெயர், புகழ் சார்ந்த விஷயங்களை கண்டிப்பா உண்டு பண்ணி கொடுப்பார். அந்த வகையில பார்க்கும்போது உங்களுக்கு இது நாள் வரைக்கும் கிடைக்காம இருந்த அந்த ஊதிய உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதே மாதிரி பொருளாதார ரீதியா இருந்த அந்த பிரச்சனைகள் கண்டிப்பா சரியாகும். ஜாப்ல வந்து ப்ரொமோஷன் கண்டிப்பா தேடி வருங்க, பதவி உயர்வு கண்டிப்பா தேடி வரும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மூத்த அதிகாரிகள் கிட்ட நல்ல ஒரு பெயரை கண்டிப்பா வாங்குவீங்க. உடன் வேலை செய்வ சக ஊழியர்கள் கண்டிப்பா ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. அவங்களால சில நல்ல முன்னேற்றங்கள், நல்ல ஆதாயங்கள் கண்டிப்பா கிடைக்கும். அதோடு மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் 7ஆம் இடத்துல கேது இருக்காருங்க, குரு பார்ல இருக்கிறது. கொஞ்சம் ஆன்மீகத்துக்குள்ள நீங்க அதிகமா போக போக வாழ்க்கை வந்து சிறப்பா இருக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப வாழ்க்கை ஓரளவுக்கு நல்லா இருக்கும். குடும்ப வாழ்க்கையில நல்ல ஒரு பிரச்சனைகள் இல்லாம சந்தோஷமா ஓரளவுக்கு வாழ்க்கையை வந்து கொண்டு போக முடியுங்க. மேலும் வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு 7ஆம் அதிபதி பாக்கியத்துல வந்து உட்காந்துருக்கனால வாழ்க்கை துணையார் வழியில சில நல்ல விஷயங்கள், நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கண்டிப்பா உண்டு அப்படின்னு சொல்லுவேன். அதோடு மட்டும் இல்லாம சுக்கிரன் லாபத்துல உட்காந்துருக்கிறது இந்த காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நல்லா இருக்கும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். ஆனா தெளிவா சொல்லிடுறேன், அடுத்த வருஷம் ஜென்ம சனி ஆரம்பிக்க போதுங்க. காதல் சம்பந்தப்பட்ட விவகாரத்துல இருக்க இளைய பொறுத்தவரைக்கும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கவனமா இருங்க. நான் காதல்ல இப்போ இந்த டிசம்பர் மாதம் விட்டுட்டேங்க, நான் சொல்றது அடுத்த வருஷம். சரிங்களா? காதல்ல சில பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் கண்டிப்பா சற்று அதிகரிக்கும். சரிங்களா? அதனால முடிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா அண்டர்ஸ்டாண்டிங்கோட இருங்க, விட்டு கொடுத்து போங்க. எந்த ஒரு சூழ்நிலையும் மனசு மாறாம தளராம கண்டிப்பா வந்து இந்த போல்டா நீங்க ஒரு தைரியமா ஒரு முயற்சி எடுக்கும் போது கண்டிப்பா அது வெற்றி பெறும். சரிங்களா? ஏன்னா சனி வந்து ராசிக்குள்ள வரும்போது என்ன பண்ணுவார்னா மன ரீதியா குழப்பங்களை உண்டு பண்ணி கொடுப்பார், பிரிவுகளை கொடுப்பார், கஷ்டங்களை கொடுப்பார், கணவன் மனைவிக்குள்ள ஒரு சண்டையை கொடுப்பார், காதல் வாழ்க்கையில ஒரு பிரச்சனையை கொடுத்து மூன்றாவது நபர்களால சில பிரச்சனையை கொடுத்து பிரிவுகளை கொடுப்பார். ஸோ பெருசா இதுக்கெல்லாம் நீங்க வந்து முக்கியத்துவம் தராம உங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதை நீங்க மட்டும் பேசி சால்வ் பண்ணிக்கிறது சிறப்பா இருக்கும். அது வந்து ஃபேமிலி லைஃபுக்கும் பொருந்துங்க, காதல் வாழ்க்கைக்கு கண்டிப்பா பொருந்தும். சரிங்களா? இதை மட்டும் நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கிட்டா போதும். அதோட மட்டும் இல்லாம <clears throat> புதன் நல்லா இருக்கிறது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வேலை தேடுறவனுக்கு நல்ல ஒரு வேலை கண்டிப்பா கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம சொந்தமா ஒரு வண்டி வாகனம் வாங்குறது, வீடு மனை வாகன வசதியை அமைச்சுக்கிறது, ஸோ இது சார்ந்த விஷயங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமான ஒரு டைம் அப்படின்னு சொல்லலாங்க. எண்ணங்கள் சிறப்பா இருக்கும், தெளிவா இருப்பீங்க, குழப்பிக்க மாட்டீங்க. நல்ல ஒரு டிசிஷன் மேக் பண்ணி லைஃப் வந்து அடுத்த கட்டத்துக்கு எப்படி கொண்டு போகலாம்னு சொல்லிட்டு யோசிச்சு முயற்சி பண்ணி அதை நோக்கி ஓடக்கூடிய ஒரு தருணமா இந்த தருணம் இருக்கும். சரிங்களா? இந்த மாதம் குறிப்பா ரெண்டு நபர்கள் ஒரு ஆதாயம் காத்துட்டு இருக்கு. அது யார் யாருன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் விஷயம் உங்க லைஃப் பார்ட்னர் தான். ஏன்னா 7ஆம் அதிபதி பாக்கியத்துல வந்து உட்காந்து சிறப்பான தன்மையில இருக்கிறது சிறப்பு தான். ஸோ உங்க வாழ்க்கை துணையார் மேல நீங்க நம்பிக்கை வைங்க. அவங்க வழியில சில நல்ல விஷயங்கள் கண்டிப்பா உண்டு. அவங்களால சில ஆதாயங்கள் வாழ்க்கையில காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவேன்.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் நல்லா இருக்காரு, சரிங்களா? உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் அல்லது ரத்த பந்தம் சார்ந்த உறவுகள் வழியில சில நல்ல விஷயங்கள் கண்டிப்பா உண்டு. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களால சில முன்னேற்றங்கள், அவங்க வழியில சில ஆதாயங்கள் கண்டிப்பா உங்களுக்கு வந்து வாழ்க்கையில கிடைக்கும். ஓரளவுக்கு லைஃப் வந்து அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு அவங்க ஓரளவுக்கு உறுதுணையா இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவேன், சரிங்களா? அதுக்கடுத்து சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் மாதம் நீங்க பாத்தீங்கன்னா டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி விடியற் காலை 2 மணி முதல் டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி மதியானம் 2:40 வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த காலகட்டங்கள்ல சந்திரன் உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துல போய் மறைவார், சரிங்களா? 8ஆம் இடத்துல சந்திரன் மறைவு பெறுறது கொஞ்சம் 5ஆம் அதிபதி 8ல மறையும் போது மன ரீதியான குழப்பங்களை கொஞ்சம் உண்டு பண்ணி கொடுப்பாருங்க. அதே மாதிரி செவ்வாயினுடைய பார்வையும் அவருக்கு இருக்கிறது கொஞ்சம் சிறப்பு குறைவு தான், சரிங்களா? மனசு தடுமாறும், எண்ணங்கள் தடுமாறும், குழப்பிட்டே இருப்பீங்க. நிறைய வந்து பாத்தீங்கன்னா இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோ, வாழ்க்கை அடுத்து என்ன ஆக போகுது, நம்ம ஏன் இப்படியே இருக்கோம், ஒரு மாதிரி வாழ்க்கை நேரத்தை வீணடிக்கிறோமோன்னு சொல்லிட்டு தேவையில்லாத எண்ணங்கள் மனசுல அதிகமா ஓடிட்டு இருக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா எண்ணங்களை தெளிவா வச்சுக்கோங்க. வேலை ரீதியா கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். அதே மாதிரி பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கொஞ்சம் இந்த நாட்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது சிறப்பா இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி இந்த நாட்கள்ல முடிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா அதிகமா வந்து முருகர் வழிபாடு மேற்கொள்ளுங்க, சரிங்களா? பக்கத்துல ஏதாவது முருகர் கோயில் இருந்தால் தாராளமா நீங்க போயிட்டு வர்றது சிறப்பா இருக்கும். நல்ல ஒரு எண்ணங்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நெகட்டிவான விஷயங்கள் உங்களை விட்டு விலகி நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். மனசுக்கும் ஒரு திருப்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.